Tube Tamil வணக்கம். உக்ரைனிடம் இருக்கும் சோவியத் ரஷ்யாவினுடைய பழைய அணுகுண்டுகளை ரஷ்யாவிடம் ஒப்படைக்க வேண்டும் அமெரிக்காவினுடைய தூதுக்குழு கட்டளை. இதுவரை காலமும் உக்ரைனிடம் ரஷ்யாவுடைய அணுகுண்டு இருக்கின்றது என்பதை ஊடகங்கள் பெரிய அளவில் வெளியீடு செய்யாவிட்டாலும் சோவியத் ரஷ்யா காலத்தினுடைய மிக பிரமாண்டமான அணுகுண்டுகள் நிலத்தடி அறைகளில் உக்ரைனில் வைக்கப்பட்டிருப்பதும் அவற்றை உக்ரைனிய பழைய ஜெனரல்கள் பாதுகாப்பு செய்வதும் பழைய செய்திகளாக இருந்தன. இப்பொழுது இந்த விவகாரம் அம்பலத்திற்கு வந்திருக்கின்றது. இது வந்திருக்கும் நேரம் உக்ரைனும் ரஷ்யாவும் கடந்த 3 தினங்களாக சவுதி அரேபியாவில் நடத்திய பேச்சுக்களின் பின்னதாக தீர்வு திட்டம் ஒன்று எட்டி தொடப்பட்டிருக்கின்றது. ஆனால் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கருங்கடல் பகுதியில் இருக்கின்ற வர்த்தகத்தில் யுத்த நிறுத்தம் ஒன்று வந்திருக்கின்றது. கருங்கடல் பகுதியால் இனி ரஷ்யா தன்னுடைய தானியங்களையும், அதாவது உணவுப் பொருட்களையும், உலகத்தின் மிகப்பெரிய உர விற்பனையாளராக ரஷ்யா இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய உரங்களையும் கருங்கடல் வழியாக ரஷ்யாவினுடைய கப்பல்கள் ரஷ்ய கொடியை பறக்க விட்டபடி கொண்டு செல்வதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்பதில் இணக்கப்பாடு காணப்பட்டிருக்கின்றது. இதனால் உக்ரைனுடைய தானியங்களும் கருங்கடல் வழியால் செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதேவேளை ரஷ்ய கப்பல்கள் மீது தாக்குதல் நடந்தால் அதை கண்காணிப்பதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவினுடைய கப்பல்களை கருங்கடலில் இறக்கினால் இந்த விவகாரத்தை சுழுவாக முடித்துவிடலாம் என்று ரஷ்யா கூறியிருக்கின்றது. இதன் மூலமாக ரஷ்யாவினுடைய தானிய ஏற்றுமதியானது இயல்பு நிலைக்கு வரப்போகின்றது. இந்த விவகாரத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றோம், இதில் எத்தகைய குழப்பகரமான சூழ்நிலைகளையும் உருவாக்க மாட்டோம் என்று ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜய் லவ்ரோவ் சற்று முன்னர் தெரிவித்திருக்கின்றார். கருங்கடல் பகுதியில் தடங்கல் ஏற்படுமாக இருந்தால் ரஷ்யாவினுடைய இயல்பு வாழ்க்கைக்கு அது பாதிப்பாக அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விவகாரத்தில் ஒரு நல்ல நிலை ஏற்படுமாக இருந்தால் 30 தினங்களுக்கு உரிய இந்த யுத்த நிறுத்தமானது மேலும் படிப்படியாக விரிவாக்கம் செய்யப்படும் என்பது ரஷ்யாவினுடைய நிலைப்பாடாகும். இந்த பேச்சுவார்த்தைக்கு உக்ரைனும் இணக்கம் தெரிவித்திருக்கின்றது முக்கிய விடயம். 4 முக்கிய விடயங்களை ரஷ்யா கூறியிருக்கின்றது. இவைகள் எட்டித்தொட வேண்டும் என்பது முக்கிய விடயமாகும். முதலாவது, ஏற்கனவே தடை விதிக்கப்பட்ட ரஷ்யாவினுடைய அரச வங்கிகளாகிய லான்ப்ரூ பேங்க் என்கின்ற கிராமிய வங்கிகள், ரோசல் கொங் பேங்க் என்கின்ற அரச வங்கி, மற்றைய நிதி நிறுவனங்கள் மீது போடப்பட்ட தடைகள் விலத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை அமெரிக்காவினுடைய ஸ்விப் கோட் என்று கூறப்படுகின்ற வங்கிகள் பணப்பரிமாற்ற இலக்கத்தையும் ரஷ்யாவிற்கு தடை செய்யப்பட்டிருந்தது திறந்துவிட வேண்டும் என்றும் முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த ஸ்விப் கோட்டை அமெரிக்கா திறந்தாலும் கூட ஐரோப்பா திறக்காத இடத்தில் அதை ரஷ்யா பயன்படுத்துவது கடினமானதாகும். இரண்டாவதாக, உணவுப் பொருட்கள், உரம் என்பவற்றை ஏற்றுமதி செய்யலாம் ரஷ்யா, எந்த விதமான தடைகளும் இல்லாமல் அனைத்து தடைகளும் விலத்தப்படும். மூன்றாவது, ரஷ்யாவினுடைய காப்புறுதி நிறுவனங்கள் மீது தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தடைகள் விலத்தப்பட வேண்டும் என்பது இணக்கம் காணப்பட்டிருக்கின்றது. நான்காவதாக, ரஷ்யாவிற்கு வருகின்ற விவசாய இயந்திரங்கள் உதிரிப்பாகங்களுக்கு உள்ள தடைகள் விலத்தப்பட வேண்டும் என்றும் முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நான்கு விவகாரங்களும் ரஷ்யாவிற்கு பலத்த நன்மையை ஏற்படுத்தி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைன் போர்க்களத்தில் ரஷ்யாவினுடைய கரம் ஓங்கி இருப்பதனால் உக்ரைன் இந்த நிலைக்கு வந்திருக்கின்றது. இதனால் உக்ரைனுக்கு என்னதான் நன்மை என்றால், ஒன்று, மோசமான ரஷ்ய சிறை கொட்டடிகளில் இப்பொழுது அடைக்கப்பட்டிருக்கின்ற உக்ரைனிய படை வீரர்கள் பெரும் கைதிகள் பரிமாற்றத்தில் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரண்டாவது, உக்ரைனில் இருந்து உக்ரைனுடைய சிறு பிள்ளைகளை பிடித்து சென்றது ரஷ்யா. இந்த பிள்ளைகளை திரும்பி பெறுவதற்கான வாய்ப்பு குடும்பங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதேவேளை மேற்கு நாடுகளுடன் ரஷ்யாவிற்கு ஒரு புதிய நட்புறவு மலர்ந்திருக்கின்றது. இவைகள் இந்த திட்டங்களினால் உருவான நன்மைகள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் நேற்றிரவு ரஷ்யாவும் தாக்குதலை நடத்தி உக்ரைனும் தாக்குதலை நடத்தி மற்ற இடங்களில் போர் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. இந்த யுத்த நிறுத்த உடன்படிக்கையை 30 தினங்களுக்கு உள்ளாக ரஷ்யா குழப்பினால் ஸ்விஃப்ட் கோட் முறை மூலம் பணத்தை மாற்றுவது நிறுத்தப்படும். உக்ரைன் குழப்பமாக இருந்தால் உக்ரைனிய பிள்ளைகள் திருப்பி ஒப்படைக்கப்படும் பணி நிறுத்தப்படும். இது குறித்து செலன்ஸ்கி கருத்துரைக்கின்ற பொழுது இதை ஏற்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார். அதேவேளை பாரிய கனிம வள அகழ்வு ஒப்பந்தம் அமெரிக்காவுடன் உக்ரைனுக்கு நிறைவேற்றப்பட போகின்றது என்றும் வரும் தினங்களில் அந்த ஒப்பந்தம் கைச்சாத்தாகும் என்றும் கூறியிருக்கின்றார். எனவே உக்ரைன் இந்த இடத்தில் தன்னால் எதுவும் செய்ய முடியாத நிலையில் ரஷ்யா விரும்பியபடி எழுதப்பட்ட ஒப்பந்தத்திற்கு அடிபணிந்து, அதுபோல அமெரிக்கா விரும்பியபடி தன்னுடைய வளங்களை கொடுப்பதற்கும் அடிபணிந்து இரண்டு பேரிடமும் ஏறத்தாழ தோல்விப்படியில் நிற்கின்றது உக்ரைன். இதன் மூலமாக உக்ரைன் தேடிக்கொள்ளக்கூடிய நன்மை என்ன என்பது கேள்விதான். ஆனால் உக்ரைனில் இருக்கின்ற கனிம வளங்களை அள்ளி செல்லும் அமெரிக்கா அதற்கு பதிலாக உக்ரைனை அபிவிருத்தி செய்வதற்கான நிதியை ஒதுக்கும் என்று கூறியிருக்கின்றது. ஆனால் இந்த நிதியில் பிரச்சனை இருக்கின்றது. ஏற்கனவே கொடுக்கப்பட்ட நிதிக்காக முதலில் இவற்றை எடுத்து சென்று அதன் பின்னர் நிதி வழங்குவார்களா என்பதெல்லாம் பலத்த சந்தேகத்திற்குரிய விடயமாகவே இருக்கின்றது. ஆனால் உக்ரைனினுடைய கனிம வளங்கள் இன்றிருக்கின்ற மின்சார கார்களை இயக்குவதற்கும் மிகச்சிறந்த கைத்தொலைபேசிகள் உள்ளிட்ட நவீன டிஜிட்டல் உபகரணங்களை உருவாக்குவதற்கு ஏற்ற எங்கும் கிடைக்காத அரிய கனிம வளங்கள் உக்ரைனில் இருப்பதனால் அமெரிக்காவிற்கு இது ஆதாயமாகவும் உக்ரைனுடைய தங்கச் சுரங்கம் பற்றிய கனவிலும் அமெரிக்கா மிதந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய சிறப்பு தூதுக்குழுவை சேர்ந்த ரிச்சர்ட் கிரீனல் உக்ரைனுக்கு ஓர் எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். சோவியத் காலத்து அணுகுண்டுகள் உக்ரைனிலும் வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அணுகுண்டுகளுக்கு உண்மையில் உக்ரைன் நாடு அல்ல. இவற்றை தாமே வைத்திருப்பதும் கொடுக்க மறுப்பதும் நல்ல பழக்கம் சார்ந்தது அல்ல. ரஷ்யாவினுடைய அணுகுண்டுகள் தான், இதை ரஷ்யாவிடம் கொடுத்து விட வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். எத்தனை அணுகுண்டுகள் இருக்கின்றன என்று கூறவில்லை. ஆனால் சோவியத் காலத்து பிரமாண்டமான அணுகுண்டுகள் இருக்கின்ற புகைப்படங்கள் முன்னர் வெளியாகி இருந்தது. இந்த அணுகுண்டுகளை ஏன் உக்ரைனினால் பாவிக்க முடியாது? பாவிப்பதில் பலவேறு கஷ்டங்கள் உண்டு. இவை மிக பழைய அணுகுண்டுகளாகும். எனவே உக்ரைன் இவற்றை ஒப்படைத்து புடாபெஸ்ட் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட வேண்டும் என்கின்றார். உக்ரைனிடம் அணுகுண்டு இல்லை என்ற நிலையை உருவாக்க வேண்டும். ஆனால் உக்ரைனுடைய முன்னாள் தூதுவர் இது பற்றி கூறுகின்ற பொழுது, இந்த அணுகுண்டுகள் சோவியத் ரஷ்யா காலத்தில் உக்ரைனில் வைக்கப்பட்டது. சோவியத் உடைந்த பின்னர் இப்போது இருக்கின்ற ரஷ்யா சோவியத் அல்ல, ரஷ்யா வேறு சோவியத் வேறு. சோவியத்தில் நாங்களும் ஓர் அங்கமாக இருந்திருக்கின்றோம். எனவே சோவியத் உடைந்த பொழுது கிடைத்த அந்த வளங்கள் எங்களுக்குத்தான் சொந்தமே அல்லாமல் அது ரஷ்யாவிற்கு சொந்தம் அல்ல. ரஷ்யாவை சோவியத்தாக ஏற்றுக்கொண்டவர் எவரும் இல்லை என்றும் மறுப்பறிக்கை ஒன்றும் வெளியாகி இருக்கின்றது. இவ்வாறு விவகாரம் சூடாகி கொண்டிருக்க அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த 4 விடயங்களையும் தளர்வு ஏற்படுத்துவாராக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவும் இணைந்து எடுத்த முயற்சிகள் எல்லாம் அந்த இடத்திலேயே தவிடு பொடியாக போய்விடும். ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவும் ஆளாளுக்கு மாறி மாறி ரஷ்யா மீது பல்வேறு தடைகளை போட்டன. அவ்வாறு தடைகளை போட்டவர்கள் அதை விலத்தும் பொழுது மட்டும் பிளவுபட்டு நிற்கின்ற காரணத்தினால் இந்த தடைகள் பலத்த நடைமுறை சிக்கல்களை ஏற்படுத்தப் போகின்றது. ஐரோப்பாவை அருகில் விடாமல் டொனால்ட் ட்ரம்ப் இத்தகைய ஒப்பந்தத்திற்கு வந்திருப்பதானது ஐரோப்பாவிற்கு புதிய சங்கடங்களை ஏற்படுத்தும். ஆனால் இந்த தடைகளை உடனடியாக விலத்த தயாரில்லை என்றும் 6 வாரம் வரை செல்லும் நிலைமையை அவதானிக்க வேண்டும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். ஆனால் போரை நடத்தி கொண்டு இந்த ஒப்பந்தத்தையும் கடைபிடிப்பதானது மிகவும் கடினமான விடயமாகும். எப்படி இதை டொனால்ட் ட்ரம்ப் கையாளப் போகின்றார் என்பதை அடுத்து வரும் நாட்களே எடுத்துரைக்கும் எனலாம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.